அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 14/7/2025, ஜூலை மாதம் 14ஆம் தேதி, விசுவ வசு வருடம் தமிழ் மாதம் ஆனி 30ஆம் நாள், இன்று திங்கட்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் பொச்சாவாமை, குறள் 539. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மாய்ந்துறும் போழ்து. தெளிவுரை: நாம் மகிழ்ச்சியால் செருக்கு கொண்டு கடமையை மறந்திருக்கும் போது அவ்வாறு சோர்ந்த காரணத்தினால் முற்காலத்தில் அழிந்தவரை நினைக்க வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் மற்றும் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேது மற்றும் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன், அதோடு கூட ராகு. சனி மீனத்தில் இருக்கிறது, ஆனால் வக்கரமாகி கும்பத்தில் இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். சிலர் வீட்டை மாற்றி வேறு வீட்டிற்கு குடிபோவீர்கள் என்று. வியாபார தொடர்புகள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்று. கல்வித்துறையில் முன்னேற்றங்கள் உருவாகும். குறிப்பாக தொழில்நுட்பம் மற்றும் கற்பித்தல் முறைகளில் ஏற்படும் மாற்றங்கள் கல்வியில் புதிய முன்னேற்றங்களை கொண்டு வரும் என்று. வெளிநாடு செல்ல நீங்கள் முயற்சித்தது இன்று கைகூடும். தொழிலுக்காக வாங்கிய புதிய வண்டிதான், ஆனால் அது அடிக்கடி பழுதாகி கொண்டே இருக்க அதை கம்பெனியிலேயே கொடுத்து முழு பரிசோதனை செய்ய கோரிக்கை வைப்பீர்கள் என்று. திருமணமாகி சில வருடமாகிவிட்டதுதான், குழந்தை இல்லை, சொந்த பந்தங்கள் கேள்வி கணைகளால் அவமானப்படுத்த பதில் சொல்லவே முடியாத சூழல் என்று மருத்துவம் எடுக்க முடிவு எடுப்பீர்கள். மாமா மைத்துனன் மச்சான் வகையில் சரியான நேரத்தில் பண உதவி கிடைக்கும் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். காது வலி, அமோனியா குறையால் பதட்டம், இதய படபடப்பு, பாதம் கால் ஆணி தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, கருக்கலைதல், தசை பிடிப்பு, வீக்கம், அடிவயிறு வலி இப்படியாக ஏற்படும். இன்று பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கோமதி, கோவிந்தன், அகிலா தேவி, தேன்மொழி, உலகநாதன், கோபால், சசிகுமார், சாந்தி, அஞ்சலி, அமர், கஸ்தூரி, நிர்மலா, சாமி, சஞ்சய் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளை பூசணி, பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், காளான், பாகற்காய், முள்ளங்கி, சுண்டல் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று வெள்ளை நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.